வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலில் இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு வித்தியாசமான ஒரு தகவல். அந்த தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்பதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 43 அறிவுடைமை, குறள் எண் 426. எவ்வது உறைவது உலகம், உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. ஐயன் எல்லா விஷயங்களையுமே நாம் சிந்திக்கிற மாதிரி, நாம் ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கிற மாதிரி இப்படி பல செய்திகளை அறிவுரைகளை நமக்கு வழங்குறாரு. இப்போ அந்த வகையில் இந்த குறளை என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொன்னால், உலகம் எப்படி போயிட்டுருக்குதோ அப்படி நாமும் போகணும், அதுதான் அறிவு அப்படின்னு ஐயன் சொல்கிறார். இப்போ உலகம் போகிற போக்கில் நம்ம போனோம்னு சொன்னால் அது 10ஓட 11 ஆயிரும். அப்படி இல்லாமல் நாம் எதையும் ஏன் எதற்குன்னு கேட்கணும். அப்போ தான் நமக்கு பகுத்தறிவு வளரும். அப்படி இல்லாமல் சொல்கிறத கேட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம்னு சொன்னால் அது ஒரு அறிவு ரீதியான செயல்பாடாக இருக்காது. அதில் சிந்திக்கும் தன்மையும் இல்லாமல் போயிடும். இருந்தாலும் உலகம் எப்படி இருக்குதோ அப்படி தான் நம்மளும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டும். அப்படி இல்லாமல் இருந்தோம்னு சொன்னால் எல்லா மனிதர்களிடத்திலும் உறவுகளிடத்திலும் நாம் விலகி நிற்க வேண்டியிருக்கும். அதனால ஒன்றும் பயனே இல்லை. இப்போ நம்முடைய அரசியல்வாதிகள் கூட என்ன செய்கிறாங்க, அவரவர் கொள்கை அவரவர்கிட்ட இருக்குது. எந்த மதத்தினர் அழைப்பு விடுத்தாலும் அதில் கலந்துக்கிட்டு அவர்களோடு மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறார்கள். அதுபோல் இன்றைக்கு ஒரு நிகழ்வு, நான் பிறந்த கரூர் மாவட்டம் மணவாடி கிராமம் கன்னிமார் பாளையத்தில் ஆலயத்துக்கு குடமிளக்கு விழா நடத்தினாங்க. அதுக்கு நமக்கு அழைப்பு சொன்னாங்க. நம்முடைய பங்காளிகள் மாமன் மச்சான்லாம் அழைப்பு சொன்னாங்க. ஒரு சிலருக்கு தெரியும் நாம் எப்படிப்பட்ட கொள்கைக்காரர் அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும். இருந்தாலும் அவங்க சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அவசியம் வரணும், நம்மளுடைய உறவுகளையெல்லாம் சொந்தக்காரங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும், நீங்கள் அவசியம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வீட்டில் சொன்னால் துணைவியாரும் அம்மாவும் விருப்பப்பட்டாங்க. ஆகையினால் அந்த குடமிளக்கு விழாவில், கும்பாபிஷேக விழாவில் நானும் கலந்துக்கிட்டேன்.
அந்த நிகழ்ச்சி தொகுப்பு தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஏதாச்சும் பயன்படுமா என்னான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கன்னிமார்பாளையத்தில் வசிக்கிற அந்த சொந்தங்களுக்கு இது ஓரளவுக்கு பயன்படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பார்த்து மகிழுங்கள்.
கண்ணாளதாரிகளுக்கு சர்வசக்தி கலசங்கள் ஆலய வளமாக ஆகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவ சர்வ காரியேஷு சர்வதா சர்வ
दारेण रुद्धम् एतत्तव मलस्वरूपम् ककारः पूर्वरूपम् अकारो मध्यमरूपम् अनुस्वारश्चान्तरूपम् बिन्दुरुत्तररूपम् नागसन्धानम् सगुंहिता शक्तिः सैषा गणेश विद्या।
கணபதயே நமः. ஏகதண்டாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தீபாராதனை ஆலய போக வேண்டும். தீபாராதனை ஆபரண கோபுரங்கள்.
காப்பு கட்டுக்கிற அங்க
கும்பாபிஷேகம் பண்ணிக்கிற வரைக்கும் வேஷம் போட வேண்டாம், பட்டாசு கொளுத்த வேண்டாம், கும்பாபிஷேகம்
மேல காப்பு கட்டுற மட்டும் மேல பார்க்கணும். எங்களுடைய பக்தர்கள்
தயவு செஞ்சு காப்பு கட்டுறவங்க.
பெரும் சாந்தி விழாவில் கலந்து கொள்ளக்கூடிய நற்பயனாக எங்களுக்கும் எங்களை சார்ந்த அனைவருக்கும் வையகத்தில் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடு வாழவும் எங்களுடைய வம்சங்கள் வாழையடி வாழையாக தழைத்து ஓங்கவும் மனசங்கடங்கள் மனக்குழப்பங்கள் கண் திருஷ்டி தோஷங்கள் அம்பால நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான வளங்களும் நலன்களும் கிடைக்கணும், எல்லாரும் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு இந்த நல்ல தருணத்திலே பிரார்த்தனை செய்து ஓம் சக்தி பராசக்தி என்ற ஓசையை பக்தர்களுடைய ஓசை முழங்க மகா கும்பாபிஷேக பெரும் சாந்தி விழாவில் நிகழ்த்தப்படுகிறது. மணியடிங்க, சகல வாத்தியம், சங்கு சேவட்டி, கிராம வாத்தியம் எல்லாமே வாசிக்கலாம்.
இப்பொழுது
ஓம் சக்தி சொல்லணும்.
ஓம் தேவஸ்ய துவா சவிது பிரசவே அஸ்வினோர் பாஹுभ्याம் ஓர்ணஹஸ்தாभ्याம் அக்னிராயுஷ்மான் சவனஸ்பதிபிராயுஷ்மான் தேன த்வா யுகாயுஷ்மந்தம் கரோமி ஆயுஷ்மான் சவோஷதிபிராயுஷ்மான் தேன த்வா யுகாயுஷ்மந்தம் கரோமி யஜ்ஞ ஆயுஷ்மான் சதக்ஷிணாபிராயுஷ்மான் தேன த்வா தசாயுஷ்மந்தம் கரோமி பிரம்மாயுஷ்மன் பிராமணைராயுஷ்மன் தேன த்வா கரோமி.
ஓம் சக்தி. வஸ்திரம் சிவாசுவாசாவரே தாகாத சமுதிரயான் பவதி ஜாயமான தந்தீரா சக்கவண்ணே என்று சுவாதீன மனசா தேவயந்தா வஸ்திரயுகலம் சமர்ப்பயாமே. காப்பு மேலே எந்திரிச்சுங்க. நாலா கூட பூவை இறங்க. காப்பு பூ கொடுங்க. நாலா கூட இறச்சிட்டோம் பூவை. மேலே எந்திரிச்சுங்க. காப்பு மேலே எந்திரிச்சுங்க.
சுவாமிதேவதாभ्यो நமः. சுவாமி விமானதேவதாभ्यो நமः. சுபமாக்ரமயாமி பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. அமிர்தோபஹா.
ஹலோ ஹலோ பூ இறங்கினா நாலாவது இறங்கி, நாலாவது இறங்கி, மேலே இறங்கி. ஹலோ சர்வமங்கள மாங்கல்யே சர்வார்த்தசாதகே.
அருள்மிகு கன்னிமார்பாளையம் பகவதியம்மன் கும்பாபிஷேகத்திற்காக பால்வாரவட்டி பூசாரி கதிர்வேல் அவர்கள் அன்னதானத்திற்காக ரூபாய் 100. மூலக்கட்டானூரை சண்முகம் அவர்கள் அன்னதானத்திற்காக ரூபாய் 100. மூக்கனாங்குறிச்சி முன்னாள் தலைவர் கந்தசாமி கலைமணி அவர்கள், கந்தசாரப்பட்டி கலைமணி அவர்கள் அன்னதானத்திற்காக கும்பாபிஷேகத்திற்காக ரூபாய் 1001.
மணி வாங்கி
பை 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 கொடுங்க, பை கொடுங்க. வெள்ளாளவட்டியை சேர்ந்த சண்முகம் அவர்கள் அன்னதானத்திற்கு ரூபாய் 100. ஐயம்பாளையம் ஜோதிடர் அர்ஜுனன் அவர்கள் அன்னதானத்திற்காக ரூபாய் 100.
காப்பு கீழே வாங்க,
செல்லாண்டிப்பட்டி பாலாஜி அவர்கள் அன்னதானத்திற்கு ரூபாய் 100.
காப்பு கீழே கீழே மூலஸ்தானம்
வெள்ளேரை தாமோடி துணை பெருந்தலைவர் பெரியசாமி அவர்கள் அன்னதானத்திற்காக கும்பாபிஷேகத்திற்காக ரூபாய் 1001.
அரவிந்த் மூலஸ்தானம்.
அந்த கும்பாபிஷேக நிகழ்வை முடித்துவிட்டு எங்களுடைய தோட்டத்துக்கு, கல்லுமடை காலனியில் உள்ள எங்களுடைய தோட்டத்துக்கு சென்று ஒரு பார்வை பார்த்துட்டு வந்ததில் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.